திருச்சியில் கடந்த டிசம்பர் மாதமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடத்த இருந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் தமிழ்நாட்டில் நடைபெறும் முதல் பொதுக்கூட்டம் இது. பிரம்மாண்டமாக நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்திற்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமை தாங்குகிறார். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் முன்னிலை வகிக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி நாளை சென்னை பெரியமேட்டில் உள்ள நேரு விளையாட்டரங்கில் கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்கிறார். பிரதமர் மோடியின் வருகையையொட்டி இருபத்தி இரண்டாயிரம் காவல் அதிகாரிகள் உட்பட ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடி தபால் தலையை வெளியிட்டார். தபால் தலைகளின் தொகுப்பு புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. தொகுப்பு புத்தகம் வெளியிட்ட பிரதமர் மோடி பின்னர் ராம பக்தர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். போக்சோ சட்டம் பற்றி பள்ளி குழந்தைகள் எளிதில் தெரிந்து கொள்வதற்காக கேரள மாநில பள்ளி பாடத்திட்டத்தில் போக்சோ சட்டம் சேர்க்கப்படுகிறது. வருகிற கல்வியாண்டில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் போக்சோ சட்டம் பற்றிய பாடம் இடம்பெற உள்ளது. இந்த தகவலை கேரள மாநில கல்வித்துறை மந்திரி சிவன்குட்டி தெரிவித்துள்ளார். அமெரிக்க துணை அதிபரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது அவர், ட்ரம்ப் அதிபராவது பற்றி நாம் அனைவரும் பயப்பட வேண்டும். இது அமெரிக்காவிற்கு நல்லதல்ல. நாம் பயப்படும் போது அதற்கு எதிராக நாம் போராட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் மீண்டும் நூற்றுக்கணக்கான பணியாளர்களை கூகுள் பணி நீக்கம் செய்தது. சமீபத்திய பணிநீக்க நடவடிக்கையை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான திட்டங்கள் குறித்து சுந்தர் பிச்சை ஊழியர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அப்போது அவர், கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். இத்தகைய ஒரு இலக்கு உள்ள போது நாம் பெரிய கடினமான முக்கிய முடிவுகளை எடுத்தாகத்தான் வேண்டும் என்றார். பதினைந்தாவது பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை போட்டி தென்னாப்பிரிக்காவில் நாளை தொடங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை நடக்கிறது. இதில் பதினாறு நாடுகள் பங்கேற்கின்றன. நாளைய தொடக்க ஆட்டங்களில் அமெரிக்கா, அயர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் பி பிரிவு அணிகள் மோதுகின்றன.